இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அரை கப்பு ராகி மாவு இருந்தால் போதும், இந்த ஸ்வீட்டை 10 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். சரி வாங்க இந்த ஸ்வீட் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு 5 பாதாம் பருப்பு, 5 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக வால்நட்டு, ஒரு 10லேருந்து 12 பிஸ்தா பருப்பு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப்புக்கு வேர்க்கடலை மட்டும் கூட நீங்கள் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமேவும் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா 2 சில்லளவு தேங்காய் சில்லு எடுத்துகிட்டு நல்லா தேங்காய் பூவாக அடித்து எடுத்துக்கலாங்க. இதுவும் இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 1 கப்புக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். 2 கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த நாட்டு சக்கரை நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்தால் போதும், பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை. இப்போ நம்ம சேர்த்த நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு 1 ஸ்பூனுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இது 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் பூவை சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா 1 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கப்புக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. ராகி மாவு சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த ராகி மாவை நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் ஸ்வீட்டு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ ராகி மாவையும் நல்லா வறுத்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா சர்க்கரை பாகு, அதை சேர்த்துக்கலாம். நல்லா சர்க்கரை பாகு சுட சுட இருக்கணும். நல்லா வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டா போதும், நம்மளுக்கு ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிருங்க. பாருங்க, இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே பாதாம் முந்திரி பருப்புலாம் அடித்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா வாசனைக்காண்டி அரை டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம அன்னைக்கு இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் நெய் சேர்த்துருக்குறோம். இந்த ஸ்வீட் சாப்பிடும் போத அப்படியே தொண்டைக்குள்ள போறதே தெரியாதுங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே இந்த ஸ்வீட் சாப்பிடும் போத அப்படியே நெழு நெழுன்னு தொண்டைக்குள்ள போறதே தெரியாதுங்க. நீங்க ஒரு டைம் இந்த ஸ்வீட் நீங்க ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா அடுத்து ஸ்வீட் செய்யணும்னு நினைக்கும் போதெல்லாம் இந்த ராகி மாவு வச்சு இந்த ஸ்வீட் தான் செய்யணும்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.